இவர் பெரிய ஜமீன் பரம்பரை. அப்படியே வந்து காருக்குள்ள உட்காந்துக்கிட்டே தான் இல்லாத மக்களுக்கு வந்து சேவை பண்ணுவாரு. ஆனா இந்த புது பணக்காரனுங்க இருக்கானுங்க பத்தியா, எவ்வா இவங்க பண்ற கூத்து இருக்கே, தான் கிட்ட காசு இருக்குதுன்றத வந்து எப்படிலாம் கேவலமான, இங்கதான் அவன் புத்தி அவன் மூளை என்னன்றது வெளியில வருது.
Irfan views சேனல்ல லாஸ்டா ரம்ஜானுக்கு வெளியான வீடியோ தான் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல ட்ரெண்டிங் கண்டென்ட்டா போய்கிட்டு இருக்கு. ரம்ஜான் அன்னைக்கு ஏழைங்களுக்கு ஹெல்ப் பண்றோம்னு இர்ஃபானும் அவங்களுடைய ஒய்ஃபும் கார்ல போயிருக்காங்க. அப்போ காரை விட்டு இறங்காமலேயே கார்ல இருந்து கையை நீட்டி அவங்க எல்லாருக்குமே அந்த பொருட்களை கொடுத்துருக்காங்க. அப்போ அங்க ரோட் சைட்ல இருந்த மக்கள் எல்லாருமே ஏதோ தராங்கன்னு ஓடி வந்து முந்தி அடிச்சு வாங்கியிருக்காங்க. இந்த பொருட்களை கொடுக்கும்பொழுது அவருடைய மனைவியின் கையை பிடிச்சி இழுத்துட்டாங்கன்னு அசிங்கமா பண்ணாதீங்கம்மா, உங்களுக்கு தானே கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு irfan அவங்கள மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரோட்ல புக்கு விற்கிற ஒரு பையன் இவங்க கார் பின்னாடியே அந்த பொருளை வாங்குறதுக்காக ஓடி வந்த பொழுது அதை பார்த்துட்டு ஏ அவன் எப்படி ஓடி வரான் பாரு அப்படின்னு சொல்லி சிரிக்கவும் செஞ்சிருக்காங்க. இதை பார்த்த பலரும் irfan வியூஸை அன்சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு நேரம் வந்துருச்சுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சோசியல் மீடியா ஃபேம் VJ பார்வதியும் அகமது மிரான் போன்றவங்களும் இவருடைய செயலை கண்டிச்சு வீடியோஸும் போட்டிருந்தாங்க.
இவர் பெரிய ஜமீன் பரம்பரை. அப்படியே வந்து காருக்குள்ள உட்காந்துக்கிட்டே தான் இல்லாத மக்களுக்கு வந்து சேவை பண்ணுவாரு. அண்ட் ஆல்சோ இப்போ ஒய்ஃபை வந்து அவ்வளோ ப்ரொடெக்ட் பண்றேன்னா முதல்ல இந்த மாதிரி சோஷியல் ஆக்டிவிட்டிக்கு கூட்டிகிட்டே வந்திருக்க கூடாது. காருக்குள்ள வச்சுக்கிட்டு வீட்டில் விட்டுட்டு வர வேண்டியதானே. So don't even guys get me started and please read about Ratan Tata, okay? அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில தான் சம்பாதிச்ச மேஜர் காசை வந்து இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு போனாரு. ஆனா அதை பத்தி வந்து he didn't establish anywhere. ஆனா இந்த புது பணக்காரனுங்க இருக்கானுங்க பத்தியா, எவ்வா இவங்க பண்ற கூத்து இருக்கே, தான் கிட்ட காசு இருக்குதுன்றத வந்து எப்படிலாம் கேவலமான, இங்கதான் அவன் புத்தி அவன் மூளை என்னன்றது வெளியில வருது. His intentions வந்து வெளில. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், மெஜாரிட்டி ஆஃப் the society இந்த மாதிரி ஒரு சீப் மென்டாலிட்டி, ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு, ஓகே, இவனுங்களையா நம்ம வந்து ப்ரொமோட் பண்றது. நாடு நாசமா போக வாழ்த்துக்கள்.
இதை தொடர்ந்து irfan இது சம்பந்தமா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்லாம திடீர்னு இப்படி கிளம்பி போனதுனாலதான் எங்களையே அறியாம இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துருச்சு. இந்த மாதிரி நடந்ததுக்கு நான் ரொம்பவே மனம் வருந்துறேன்னு சொல்லி போட்டிருந்தாரு. irfan அவர்களுடைய இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான அதிகமான வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.